ஆடிப்பெருக்குக்கு எவ்வளோ அருமையாக பாரம்பரிய முறைப்படி வாழை மட்டை வச்சு 365 திரி வச்சு மேலே வந்து டக்குன்னு பிடிச்சிக்கிறதுக்கு ஒரு நெய் திரியும் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? வெறும் நெய் திரி கூட நம்ம வாங்கிக்கலாம். இதை அப்படியே நம்ம விளக்கு நம்ம சாமி கும்பிட்டு அப்படியே நதியில் விட வேண்டியதாங்க. முறம் வச்சு வழிபடுறவங்களும் குட்டி முறம், அதில் வந்து தேங்காய் வச்சு பூக்கள் வச்சு மஞ்சள் குங்குமம் தடவி குட்டி முறமும் நமக்கு கொடுப்பாங்க. இந்த கோயில் எங்கே இருக்குன்னு சொன்னால் ஸ்ரீசைலம், ஆந்திர பிரதேசம் மல்லிகார்ஜுன கோயில் தாங்க. அதாவது அக்கம்மா நம்ம குகைக்கு போகிறோம் இல்லையா, அந்த இடத்துல இந்த பாதாள கங்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. பாதாள கங்கம்மா கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கோயில், அந்த நதி வந்து கிருஷ்ணா நதி. கிருஷ்ணா நதியில் விடுறது தாங்க இவ்வளவும் அழகாக கடையில் எல்லாம் விற்கிறாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. அந்த செம்பருத்தி பூ கலர் கலராக வச்சுருப்பாங்க. எல்லா பூவுமே சேர்ந்து வச்சுருப்பாங்க. சில இடத்துல வந்து 365 திரி மேலே ஒரு கற்பூரம் வச்சுருப்பாங்க. அந்த கற்பூரத்தை வச்சு கூட நம்ம ஏற்றி நம்ம விளக்கேற்றலாம். அவங்களே தீப்பெட்டியும் கொடுக்குறாங்கங்க. ஒரு குட்டி குட்டி தட்டு கூட.